அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலை பத்தி இந்த பதினாலு நிமிஷத்துல சொல்ல முடியுமானா நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா இது அவ்வளோ சிறப்பு வாய்ந்த அவ்வளோ பழமையான திருக்கோவில். இந்த கோவிலை பத்தின விஷயத்த ரொம்ப ரத்தன சுருக்கமா இந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ள சொல்ல முயற்சி பண்றேன். அப்படி நான் சொல்ல தவறிய விஷயத்த மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்றேன். இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம வியூவர்ஸும் தெரிஞ்சுப்பாங்க. இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா காசி மற்றும் கயாவுக்கு நிகரான ஒரு கோவில். அது மட்டும் இல்லாம பித்ரு தர்ப்பண பூஜை செய்யறதுக்கு காசிக்கு சமமான ஆறு தலங்கள்ல ஒரு தலமாக இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவில்ல வந்து நீங்க அமாவாசை தினத்துல பித்ரு தர்ப்பண பூஜை செஞ்சீங்கன்னா இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபங்கள் நீங்கும். இப்போ தை அமாவாசை வருது. பித்ரு தர்ப்பண பூஜை செய்யறதுக்கு மிக உயர்ந்த அமாவாசை தினங்களாக சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, மாகாளி அமாவாசை, தை அமாவாசை. அந்த வகையில இப்ப வர இருக்கிறது தை அமாவாசை. அந்த தை அமாவாசை தினத்துல வந்து நீங்க முன்னோர்களை நினைச்சு பித்ரு தர்ப்பண பூஜை செஞ்சீங்கன்னா உங்களுடைய இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபம் நீங்கும் என்பது இந்த கோவிலோட ஐதீகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம அம்பாளுக்குரிய ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல இந்த கோவிலும் ஒண்ணு. அப்புறம் இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா எல்லாமே மூணு மூணா இருக்கும். அதாவது தல விருட்சம் மூணு, தீர்த்தம் மூணு, அம்பாளுடைய சன்னதி மூணு, எம்பெருமான் ஈசனுடைய சன்னதி மூணு, இப்படி எல்லாமே இந்த கோவில்ல மூணு மூணாவே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்களும் மூணு முக்கிய கோரிக்கைகளை வச்சுதான் இந்த கோவிலுக்கு வராங்க. அது ஒண்ணு பித்ரு தர்ப்பண பூஜை, பித்ரு சாபம் நீங்க வேண்டி இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள்கள் வராங்க அமாவாசை தினத்துல. அடுத்ததா பாத்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி நிறைய மக்கள் இங்க வராங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில்ல புதன் கிரகத்துக்கு தனி சன்னதி இருக்கு. புதன் பகவானை வழிபடுறதுக்கு நிறைய மக்கள்கள் புதன்கிழமையில வராங்க குறிப்பா. ஏன்னா நவகிரக தல வரிசையில புதன் கிரகம் வந்து வழிபட்ட கோவில் இந்த கோவில். அதனால புதனுக்கு தனியா ஒரு சன்னதி அம்பாள் சன்னதி பக்கத்துல இந்த கோவில்ல இருக்கு. இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா mailaduthurai மாவட்டத்துல sirkazhi வட்டத்துக்கு உட்பட்ட திருவெண்காடு என்னும் ஊர்ல இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. அருள்மிகு பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேத வனேஸ்வரர் திருக்கோவில் திருவெண்காடு. இந்த கோவிலை பத்தி மேலும் பல தகவல்கள் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு முழுமையா பாருங்க. அதே நேரத்துல நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா மூணு தீர்த்தம் இருக்குன்னு சொன்னேன். ஒண்ணு வந்து அக்னி தீர்த்தம், ரெண்டாவது சூரிய தீர்த்தம், மூணாவது சந்திர தீர்த்தம். இந்த சந்திர தீர்த்தம் பாத்தீங்கன்னா அம்பாள் சன்னதிக்கும் புதன் சன்னதிக்கும் நேர் எதிரில் சந்திர தீர்த்தம் அமைஞ்சிருக்கு வெளிப்பிரகாரத்துல. அந்த வெளிப்பிரகார சந்திர தீர்த்தத்துக்கு பக்கத்துல தான் இந்த கோவில்ல பித்ரு தர்ப்பண பூஜை செய்யற இடம் இருக்கு. அங்க ஒரு விநாயகர் சன்னதியும் இருக்கு. அதே நேரத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா ருத்ர பாதம் இருக்கு. அந்த ருத்ர பாதத்தை நீங்க தரிசனம் செஞ்சிட்டீங்கன்னா இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்றது தான் இந்த ஆலயத்தோடைய ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா பித்ரு சாபம் நீக்கக்கூடிய அற்புதமான தல வரிசையில ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது காசி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கயா. கயா வந்து பாத்தீங்கன்னா கயாவில விஷ்ணு பாதம் இருக்கும். அந்த விஷ்ணு பாதத்தை நீங்க தரிசனம் செஞ்சீங்கன்னா நம்மளுடைய ஏழு தலைமுறை சாபம் பித்ரு சாபம் நீங்கும் என்பது கயாவுடைய ஐதீகம். அதே மாதிரி காசிக்கு சென்று பித்ரு தர்ப்பணம் பூஜை செஞ்சாலும் நம்மளுடைய பித்ரு சாபம்லாம் நீங்கும் என்பது தொன்மையான நம்பிக்கையா இருந்துட்டு வருது இன்ன வரைக்கும். அந்த வகையில இந்த திருவெண்காடு தலமும் ஒண்ணு. அதை விட காசியை விட கயாவை விட மூணு மடங்கு சிறப்பு வாய்ந்த திருத்தலம்னு இந்த திருத்தலத்தை குறிப்பிடுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கோவில்ல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தீர்த்தம் மூணு, தல விருட்சம் மூணு, அம்பாள் சன்னதி மூணு, ஈசன் சன்னதி மூணு, இப்படி எல்லாமே மூணா இருக்கிறதுனால காசியில கூட இந்த ஒரு மகிமை, இந்த ஒரு பெருமை, இந்த ஒரு சிறப்பு அம்சம் இல்லை. அதனாலதான் காசி மற்றும் கயாவை விட மூணு மடங்கு சிறப்பு வாய்ந்த திருக்கோவில் அப்படின்னு இந்த திருக்கோவிலை குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல கயால இருக்கக்கூடிய விஷ்ணு பாதத்தை தரிசனம் செஞ்சீங்கன்னா ஏழு தலைமுறை பித்ரு சாபம் தான் நீங்கும். ஆனா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ருத்ர பாதத்தை நீங்க தரிசனம் செஞ்சீங்கன்னா இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபம் நீங்கும். அதாவது மூணு மடங்கு அதிகமாக பலன் தரக்கூடியதுதான் ருத்ர பாதம். அதனாலையும் இந்த கோவிலை வந்து காசி மற்றும் கயா விட மூணு மடங்கு சிறப்பு வாய்ந்த திருக்கோவில் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நாம கோவிலோடைய முன் மண்டபத்து வழியாக கருவறையை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த கோவில்ல கருவறையில எம்பெருமான் ஈசன் ஸ்வேத வனேஸ்வரரா சுயம்பு லிங்கமாக காட்சி தராரு. எல்லாரும் எம்பெருமான் ஈசனை மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பித்ரு சாபம் உள்ளவங்க பித்ரு சாபம் நீங்க வேண்டி எம்பெருமான் ஈசனை தரிசனம் செஞ்சுங்க. இந்த கோவில்ல சிவன் சன்னதி மூணு, அம்பாள் சன்னதி மூணுன்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒரு சன்னதி தான் இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மூலவரான லிங்க திருமேனியாக காட்சி தரக்கூடிய ஸ்வேதவனேஸ்வரர் சன்னதி. அதுக்கப்புறம் இந்த கோவில்ல சிவபெருமான் நடராஜராக நமக்கு காட்சி தராரு. அது போக சிவபெருமானின் அறுபத்தி நாலு ரூபங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய அகோரமூர்த்தி ரூபத்திலையும் நமக்கு இந்த கோவில்ல சிவபெருமான் காட்சி தராரு. அம்பாள் பார்த்தீங்கன்னா பிரம்ம வித்யாம்பிகை எனும் திருநாமத்துல நின்ற கோலத்துல காட்சி தராங்க. அது போக துர்க்கையாக இந்த கோவில்ல காட்சி தராங்க. அதுவும் இந்த கோவில்ல இருக்கிற துர்க்கை மேற்கு நோக்கி நமக்கு காட்சி தராங்க. பல கோவில் இல்ல, எந்த கோவிலுமே நீங்க துர்க்கையை மேற்கு நோக்கி பார்க்க முடியாது. இந்த கோவில்ல மட்டும்தான் துர்க்கை அன்னை பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி நின்ற கோலத்துல நமக்கு தரிசனம் தராங்க. அப்புறம் புதன் சன்னதி, பிரம்ம வித்யாம்பிகை சன்னதியோட உள் பிராகாரத்துல பாத்தீங்கன்னா பிள்ளை இடுக்கு அம்மன் சன்னதி இருக்கு. ஆக மொத்தத்துல சிவபெருமான் மூணு சன்னதிலையும் அம்பாள் மூணு சன்னதிலையும் நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம இந்த கோவிலை ஆதி சிதம்பரம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஏன்னா சிதம்பரத்தை விட இந்த கோவில்ல வந்து நடராஜ பெருமான் நவ தாண்டவம் ஆடினார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த கோவிலை ஆதி சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்ல நடராஜர் சன்னதியும் சிதம்பரத்துல இருக்கிற மாதிரியே தான் அமைச்சிருப்பாங்க. அது போக சிதம்பரத்துல எப்படி நடராஜர் சன்னதிக்கு அருகாமையில பெருமாள் சன்னதி இருக்கோ அதே மாதிரி இந்த கோவிலையும் ஸ்வேத பெருமாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. அப்புறம் சிதம்பரத்துல நடக்கிற மாதிரியே இங்க நடராஜருக்கு எல்லா பூஜையும் சிறப்பா நடக்குது. வருஷத்துல ஆறு அபிஷேகம் உட்பட எல்லாமே இங்க அவருக்கு நடைபெறுது. அதனால இல்லாம ஆதி சிதம்பரமும் பெயர் இருக்கிறதுனாலேயே சிதம்பரத்தை போன்று எல்லா பூஜையும் இங்க நடக்குது. இந்த கோவிலுக்கு புராண பேரே பார்த்தீங்கன்னா ஆதி சிதம்பரம் தான். அதுக்கப்புறம் தான் திருவெண்காடு அப்படின்னு ஸ்வேதவனேஸ்வரர் அப்படின்ற கோவிலோட பேர்லாம் வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் இந்த கோவில்ல இருக்கிற அகோரமூர்த்தி பத்தி சொல்லணும்னா சிவபெருமானோடைய அட்ட வீரட்டானங்கள் பத்தி சொல்லியிருப்பாங்க. அந்த வரிசையில இந்த கோவிலும் ஒரு வீரட்டானத்துல தான் வருது. ஏன்னா இங்கேயும் சிவபெருமான் அகோரமூர்த்தி ரூபம் எடுத்து வீர தீர செயல்கள் செஞ்சிருக்காரு. இந்த திருக்கோவில்ல பாத்தீங்கன்னா எம்பெருமான் ஈசன் மருத்துவாசுரனை அகோரமூர்த்தி ரூபம் கொண்டு வதம் செஞ்சதாக சொல்லப்படுது. இந்த அகோரமூர்த்தி ரூபம் பாத்தீங்கன்னா வேற எந்த கோவிலுமே நீங்க தரிசிக்க முடியாது. இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் தரிசிக்க முடியும். அட்ட வீரட்டான தலங்கள்ல கூட நீங்க அகோரமூர்த்தி ரூபத்தை நீங்க தரிசிக்க முடியாது. அட்ட வீரட்டான தலங்கள்ல ஒன்றாதான் இந்த கோவில் வருது. இதை தவிர்த்து இருக்கிற மீதி கோவில்ல நீங்க இந்த அகோரமூர்த்தி ரூபத்தை தரிசனம் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம அகோரமூர்த்தி சன்னதிக்கு போயிட்டு தரிசனம் பண்ணலாம். இப்போதைக்கு sirkazhi யில இருக்கிற மாதிரியே இந்த கோவிலையும் சட்டநாதருக்கு தனி சன்னதி இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணலாம். இப்ப நம்ம பாக்குற இடம் தான் பாத்தீங்கன்னா நடராஜருடைய சபை. இந்த நடராஜருடைய சபை பார்த்தீங்கன்னா வருஷத்துல ஆறு முறை அபிஷேகத்துக்கும் அப்புறம் நாள்தோறும் பகல் பன்னெண்டு மணிக்கு படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யறதுக்கும் தான் இந்த சன்னதி திறக்கிறாங்க. மற்ற நேரத்துல சன்னதி சாத்தி இருக்கு. சிதம்பரம் கோயில் போலவே இந்த கோவில்லையும் நடராஜர் சன்னதியில ஸ்படிகலிங்கம் இருக்கு. இப்போ நம்ம அகோரமூர்த்தி சன்னதியில இருக்கோம். சிவபெருமானோடைய அறுபத்தி நாலு ரூபங்கள்ல ரொம்ப முக்கியமான ரூபம் நாற்பத்தி ரெண்டாவது ரூபமா சொல்லக்கூடியதுதான் இந்த அகோரமூர்த்தி ரூபம். மருத்துவாசுரன் என்னும் அசுரனை வதம் செய்ய எம்பெருமான் ஈசன் அகோரமூர்த்தி ரூபம் கொண்டு அவனை வதம் செய்யறாரு. இந்த அகோரமூர்த்தி ரூபம் பார்த்தீங்கன்னா வேற எந்த கோவிலுமே நீங்க தரிசிக்க முடியாது, இந்த ஒரு கோவில்ல தான் தரிசிக்க முடியும். அதனால அகோரமூர்த்தியை எல்லாரும் மனமாற தரிசனம் பண்ணுங்க. மிக விரைவில் நேர்ல வந்து தரிசனம் பண்ண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பா இறைவான்னு கேளுங்க. அகோரமூர்த்தி சன்னதிக்கு அடுத்தபடியா நம்ம வெளி பிரகாரத்துல சந்திர தீர்த்தம், புதன் சன்னதி, அம்பாள் சன்னதி இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. பிள்ளை இடிக்கம்மன் சன்னதி எல்லாமே நம்ம போயிட்டு தரிசனம் பண்ணலாம். இந்த கோவில்ல அன்னையவள் பிரம்ம வித்யாம்பிகை என்னும் திருநாமத்துல எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. பிரம்ம வித்யாம்பிகை சன்னதியோட உள் பிரகாரத்துல பாத்தீங்கன்னா பிள்ளை இடுக்கி அம்மன் சன்னதி இருக்கு. அந்த அம்மனுக்கு ஏன் பிள்ளை இடுக்கி அம்மன் அப்படின்னு பெயர் வந்ததுன்னா, திருஞான சம்பந்தர் ஒரு முறை sirkazhi யில இருந்து இந்த திருவெண்காடு தலத்துக்கு இறைவனை தரிசனம் பண்ண வராரு. அப்படி அவர் வரும்போது இந்த ஊர் முழுக்க சிவலிங்கமா காட்சி தருது. அதனால அவரால் உள்ள வர முடியல. சிவலிங்கத்தை தாண்டி எப்படி கோவிலுக்குள்ள வரது அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சு அம்பாளை மனமுருக வேண்டி பதிகம் பாடுறாரு. பதிகம் பாடின உடனே அம்பாள் வந்து திருஞான சம்பந்தரை தன் இடுப்புல தூக்கிட்டு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ண உதவி செஞ்சிருக்காங்க. அதனாலதான் பிள்ளை இடுக்கி அம்மன் இடுப்புல தூக்கிட்டு வந்ததுனால பிள்ளை இடுக்கி அம்மன் அப்படின்னு திருநாமம் சூட்டியிருக்காங்க. இப்ப நம்ம புதன் மற்றும் அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய சந்திர தீர்த்தத்துக்கு அருகாமையில் இருக்கோம். இந்த சந்திர தீர்த்தத்துக்கு நேர் எதிரில தான் பித்ரு தர்ப்பண பூஜை செய்யக்கூடிய இடம் அமைஞ்சிருக்கு. அதே போல இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபத்தை போக்கக்கூடிய ருத்ரபாதமும் இங்கதான் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த ருத்ரபாத மண்டபத்துக்கு நேர் எதிரில தான் சந்திர தீர்த்தமும் புதன் சன்னதியும் அம்பாள் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கோவில்ல தீர்த்தம் மூணு, அம்பாள் மூணு, இறைவன் மூணு, தல விருட்சம் மூணு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த தல விருட்சம் மூணுல ஒண்ணுதான் இந்த அரச மரம். இந்த அரச மரத்து நிழல்ல ஒரு விநாயகர் பெருமான் சன்னதியும் அங்க ருத்ரபாதமும் இருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தீர்த்தத்துல முறையே நீராடி விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு இந்த ருத்ரபாதத்தை தொட்டு தரிசனம் செஞ்சீங்கன்னா இருபத்தோரு தலைமுறை பித்ரு சாபம் நீங்கும் என்பது இந்த கோவிலோடைய ஐதீகம். இந்த ருத்ரபாதம் என்பது சிவனுடைய பாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சிவனுடைய பாதத்தை நீங்க தரிசனம் பண்ணணும்னா திருவண்ணாமலை மேல ஏறி போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்க சிவன் பார்வதியோடைய பாத சுவடு இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல தான் சிவபெருமானுடைய பாதம் இருக்கு. அங்க சிவன் பார்வதி ரெண்டு பேருடைய பாத சுவடும் இருக்கும். இங்க சிவனுடைய பாத சுவடு மட்டும் இருக்கு. அதான் ருத்ர பாதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கயால விஷ்ணு பாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த கோவில்ல ருத்ரனுடைய பாதம் இருக்கு. அந்த ருத்ரபாதம் அமைஞ்சிருக்கிற இடத்துக்கு நேர் எதிரில் தான் சந்திர தீர்த்தம், சந்திர தீர்த்தத்துக்கு பக்கத்துல தான் புதன் சன்னதி, புதன் சன்னதிக்கு அருகாமையில தான் அன்னை பிரம்ம வித்யாம்பிகையோடைய சன்னதி இருக்கு. நம்ம அன்னையை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு நிறைவா புதன் பகவான் சன்னதிக்கு வரலாம். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா பதினேழு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷமானது. அந்த பதினேழு தீபங்கள் முறையே எந்த சன்னிதானத்துக்குள்ள ஏத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதன் சன்னிதானத்துல தான் ஏத்தணும். இப்ப நம்ம அம்பாள் பிரம்ம வித்யாம்பிகையை தரிசனம் பண்ணிட்டு நம்ம புதன் சன்னதிக்கு போயிட்டு அந்த தீபம் ஏற்றத்தை பத்தி பேசலாம். அன்னை பிரம்ம வித்யாம்பிகையை எல்லாரும் மனமார தரிசனம் பண்ணுங்க. இந்த அம்மனுடைய சன்னிதானத்தை நம்ம உள்பிராகாரத்தை வலம் வரும்போது பிள்ளை இடுக்கி அம்மன் சன்னதி இருக்கு. இந்த பிள்ளை இடுக்கி அம்மன் சன்னதியில பாத்தீங்கன்னா ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சா குழந்தை பேர் இல்லாத தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால நிறைய பக்தர்கள் இங்க தீபம் ஏத்துவாங்க. ஒன்பது தீபம் தான். பொதுவா எல்லா கோவிலுமே எல்லா சன்னிதானத்திலுமே தீபம் ஏத்தலாம். ஆனா இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நாம் ஏற்றும் ஒவ்வொரு தீபத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இது பரிகார கோவில். அதனால பாத்தீங்கன்னா அந்தந்த வேண்டுதல் அந்தந்த பரிகாரத்துக்குரிய தீபத்தை அந்தந்த சன்னதியில முறையா ஏத்துனாதான் அதனுடைய பலன் நமக்கு முழுமையா கிடைக்கும். இப்ப அம்பாள் சன்னதியில பாத்தீங்கன்னா பைரவர் சன்னதி அமைச்சிருக்காங்க. இப்ப நம்ம அம்பாள் சன்னதியை முழுமையா வலம் வந்து முடிச்சிட்டோம். அடுத்ததான் நம்ம போயிட்டு தரிசனம் பண்ணக்கூடிய சன்னதி பாத்தீங்கன்னா புதன் சன்னதி. இந்த கோவில நாம முறைப்படி வழிபட வேண்டிய முறை இதுதான். முதல்ல எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தை வலம் வந்துட்டு அம்பாள் சன்னதிக்கு வந்துட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைவாதான் நம்ம புதன் சன்னதிக்கு போயிட்டு புதன் பகவானை தரிசனம் பண்ணணும். அந்த வகையில இப்ப நம்ம புதன் சன்னதிக்கு வந்துட்டோம். புதன் பகவானை எல்லாரும் மனமாற தரிசனம் பண்ணிக்கோங்க. நவகிரக தல வரிசையில புதன் பகவான் வந்து வழிபாடு பண்ணி பாப சாப விமோசனம் அடைஞ்ச ஸ்தலம் அப்படின்னு இந்த ஸ்தலத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அதனாலதான் இந்த கோவில்ல புதனுக்கு தனி சன்னதி இருக்கு அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நவகிரக கோவில்ல நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் முதல்ல ஈசனையும் அம்பாலையும் வழிபாடு பண்ணிட்டு தான் அந்த கிரகத்தோடைய சன்னதிக்கு வரணும். இதுதான் முறை. அந்த முறைப்படிதான் நாம இன்னைக்கு தரிசனம் செஞ்சிருக்கோம். அப்புறம் இந்த கோவில்ல அந்த பதினேழு தீபம் ஏத்தத்தை பத்தி சொல்லியிருந்தேன். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருடைய ஜனன ஜாதகப்படி பதினேழு ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறார். அந்த பதினேழு ஆண்டு காலம் அவரால் எந்த ஒரு தொந்தரவும் வராம இருக்கிறதுக்கும் நம்மளுடைய பாப சாபங்கள் நீங்கிறதுக்கும் இந்த பதினேழு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யறோம். இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.